இருக்கும்போதே நம்மை பற்றி பேசும்படியான ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுங்கள். உயிரோடு இருப்பதற்குத்தான் காற்று அவசியம், இறந்து போன பிறகு அல்ல. நாம் ஒருவர் மீது வைக்கும் நம்பிக்கை எல்லாவற்றையும் எளிதாக்குகிறது. நம்பிக்கையின்மைதான் எல்லாவற்றையும் கடினமாக்கி விடுகிறது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென்றால் உங்கள் வாழ்க்கையில் வந்து போகும் யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதீர்கள். நம்முடைய எல்லா எதிர்பார்ப்புகளுக்கும் பெரும்பாலும் ஏமாற்றம் மட்டுமே பரிசாக கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் தரும் ஏமாற்றங்களால்தான் நம்முடைய அத்தனை மகிழ்ச்சிகளையும் தொலைத்து விடுகிறோம். முறிந்த கிளைகளுக்காகவும் உங்களை விட்டு பிரிந்தவர்களுக்காகவும் கவலை கொள்ளாமல் புது தெம்புடன் வளர்ந்து அவர்களின் முன்பே உயர்ந்து காட்டுங்கள். முடிந்தவரை நீங்கள் கண்ணீர் சிந்துவதை கூட யாருக்கும் தெரியாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். நம் கண்ணீரை நம் கையே துடைத்துக் கொள்ளும்போதுதான் மனம் தெளிவான முடிவுக்கு வரும். மற்றவர்கள் தரும் ஆறுதலுக்கும் உதவிகளுக்கும் அடிமையாகிவிட்டால் கடைசி வரை நாம் மற்றவர்களையே எதிர்பார்த்து நிற்க நேரிடும்.